வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வண்டி எங்கே போயிருக்குதுன்னா அழுதா பள்ளத்தாக்கு, நிலக்கல் போகிற வழி, எருமேலியிலேருந்து நிலக்கல் போகிற வழியில் மிகவும் ஒரு ஆபத்தான பள்ளத்தாக்கு இது வந்து.
கேரளாலேயே ரொம்ப பெரிய பள்ளத்தாக்கு தான் அழுதா பள்ளத்தாக்கு.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏன் இந்த வீடியோ போடுறோன்னா நண்பர்களே, இங்கே வந்து நம்ம வந்து செகண்ட் கியர் மட்டும்தான் யூஸ் பண்ணி கீழே இறங்க முடியும்.
செகண்ட் கியரில் தான் இறங்கணும்.
தேர்டு ஃபோர்த்தெல்லாம் போட்டு நிறைய பேர் இந்த இடத்துல ஓவர்டேக் பண்ணிலாம் ஓட்டுறாங்க.
தேர்டு போட்டுருக்காங்க, மட்டும்
அந்த தப்பை செய்யாதீங்கன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவே போடுறோம்.
பிரேக் நிற்காது.
பொறுமை கிடையாது நண்பர்களே.
சைடு போட்டு
இது ஏற்கனவே பிரேக்கே நிற்காது இந்த இடம், ரொம்ப பள்ளத்தாக்கு. ஆல்ரெடி அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருக்குறாங்க, செகண்ட் கியரில் இறங்குங்கன்னு சொல்லிட்டு அடிக்கு ஒரு போர்டு வச்சுருக்குறாங்க. போலீஸ் போட்டு ரெட் லைட் போட்டு காட்டுறாங்க, பொறுமையாக வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ஓவர்டேக் பண்ணி நிறைய பேர் வண்டி ஓட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரை பார்த்துட்டேன். தயவுசெய்து அந்த தப்பெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும், நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நேர்லேயும் பார்த்துருப்பீங்க. எல்லாம் தெரிஞ்சும் இந்த இடத்துல தான் வந்து ஓவர்டேக் பண்ணி சரு சருன்னு போகிறாங்க.
பயங்கர பள்ளத்தாக்கு.
கொஞ்சம் புதுசாக வரவங்க இந்த வீடியோ பார்த்தா இந்த இடம்லாம் வரும்போது ரொம்ப ஆபத்தான இடங்கள்.
வந்து பாரு, செங்குத்தான்.
பொறுமையாக அந்த ஒரு மிஞ்சி போனால் நம்ம என்ன 1 கிலோமீட்டர் வரப்போகுது இந்த பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்கு வரைக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படின்னா போகலாம். அந்த இடத்துல கூட அவசரம், முன்னே போகிற வண்டி ஸ்லோவாக போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக போய் ஓவர்டேக் பண்ணி சர்வு சருன்னு போகிறது. தயவுசெய்து கொஞ்சம் இந்த தப்பெல்லாம் கொஞ்சம் திருத்திங்க, பாதுகாப்பாக வண்டி ஓட்டுங்க. நம்மளால் யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாது. இந்த பாருங்கள், பள்ளத்தாக்கில் எவ்வளோ ஸ்பீடு போகிறாரு பாருங்கள்.
டேஞ்சரான பள்ளத்தாக்கு.
அந்த மாதிரி நண்பர்களே கொஞ்சம் பத்திரமா வண்டி ஓட்டுங்க, இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஓட்டுங்க.
ஓடுறாங்க.
வேகம் விவேகம் அல்ல. அதனால் வந்து மலையில் வந்து நம்ம வந்து சர்ரு புருன்னு ஓட்டுறதுல கொஞ்சம் குறைச்சிங்க நண்பர்களே. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி, வணக்கம் நண்பர்களே. பார்த்து பொறுமையாக வாங்க, பொறுமையாக போங்க, சந்தோஷமாக வந்த மாதிரியே வீடு போய் சேருங்க.
என்ன வண்டி
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
டவுனுன்றது இல்லாத ஒன்று போட்டுருக்காங்க. ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஏரியான்னு போட்டா போடலாம்ல. நான் லைட் வெயிட்டு நம்ம வெயிட் ஆகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம் வண்டி. போட்டு ஒரு இன்டென்ஷன் கொஞ்சம் மதிச்சு போகலாம். கொஞ்சம் சொல்ல என்ன சொல்ற, போலீஸ் போட்டு உட்கார வச்சுக்கிறாங்க. இப்போ பண்ணாங்கல்ல, இப்போ ரெண்டு போலீஸ் உட்கார வச்சுக்கிறாங்க. ரைட் போகலாம், எவ்வளோ போடுறாங்க? Speed limit 25. வேகத்தடை இருக்கிற போர்டெலாம் வண்டிக்கு ஆக்சிடென்ட் தான். இந்த போர்டு வண்டி இல்லை, எல்லாம் வண்டிக்கு பிரேக் இல்லாமல் போய் மோதம் தான்.
உள்ளதான் இருக்குது நான் வண்டி.
ஒரு முறை பஞ்சர் ஆகலாம்.
ஆ, கரெக்டாக இந்த இடம் தான். நைட்டு 12 மணிக்கு உங்களுக்கு பஞ்சர் ஆயிடுச்சு.
இதுதான் வந்து
ராம்ஜெயா பஞ்சர் ஆயிடுச்சு பாரு, ஓட்டும் போது.
ராமியா சபரிவாசன்.
ஆஹா, ராம்ஜெயா டிக்கி ஃபுல்லாக லக்கேஜ், லாங் ஆ, லாஸ்ட்டு ராம்ஜெயா.
2 வருஷத்துக்கு முன்னா. வேலன்.
அதான் கரெக்டாக லேட்டாக நிறுத்தணும். அது மிட் நைட்டு 12 மணி. அதுதான் நதி வரப்போகுது. அதுதான் நதியை காட்டுறது. அதுதான் நதிக்கரை.
இதுதானே அது?
ஆ, உள்ள நதிக்கரை. அதுதான் நதிக்கரை. அதுதான் நல்லா தண்ணி தூக்க. அதுதான் நதிக்கரை. ஸ்டாப் பண்ணிக்கலாம்.